வணக்கம். சிவகுமார் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். அவன் ஒரு மிடில் ஸ்கூலில் ஃபிஃப்த்து படிச்சுக்கிட்டு இருந்தான். படிப்பு கொஞ்சம் சுமார் தான், ஆனால் நிறைய குறும்புத்தனம் சேட்டை பண்ணுற பையன். அவங்க ஸ்கூல் டீச்சர் பேர் கண்ணதாசன். அவர் சப்ஜெக்ட் நடத்திட்டு கேள்வி கேட்டாலும் சரி, இல்லை குறும்பு செஞ்சாலும் சரி, தினமும் அவர்கிட்ட அடி வாங்குவான். வீட்டுக்கு போனால் பாடம் படிக்கிறதே இல்லைன்னு அவங்க அப்பா கிட்ட அடி வாங்குவான். ஒரு நாள் கூட அவன் அடி வாங்காமல் இருந்ததே இல்லை. அவனுக்கு அது பழகிடுச்சு. ஆனாலும் அவனுக்கு படிப்புல பெருசாக ஒரு ஆர்வம் இல்லை. படிக்கிறதுன்னா அவனுக்கு கஷ்டமாக இருந்தது. அந்த வருஷத்தோட ஆனுவல் எக்ஸாம் வந்தது. அவங்களுக்கு subject Tamil, English, maths, science, S S T அஞ்சு சப்ஜெக்டு. அஞ்சு சப்ஜெக்டும் படித்து பரீட்சை எழுதணும். அவன் படிக்கவும் இல்லை, சுமாராக தான் படிக்கிற பையன். எக்ஸாமும் முடிகிற சமயம் ஸ்கூலுக்கு ஒரு சர்க்குலர் வருது கவர்மெண்ட் கிட்டேருந்து. என்ன அப்படின்னா, ஃபிஃப்த்துக்கு ஸ்பெஷல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்பெஷல் எக்ஸாம் எப்படி இருக்கும்னா, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, அஞ்சு subject Tamil, English, maths, science, S S T, இந்த அஞ்சு சப்ஜெக்ட்டும் கலந்து ஒரு கொஷின் பேப்பர் இருக்கும். அந்த கொஷின் பேப்பர்லேயே ஆன்சர்ஸ் எழுதுறதுக்கு கேப் இருக்கும். அதை ஸ்டூடெண்ட்ஸு எழுதணும். யாரும் எந்த கொஷினையும் விடக்கூடாது. ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், இந்த எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கினா ப்ரைஸஸ் உண்டு அப்படின்றதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு சார் கொடுத்துக்கிட்டே இருக்கார். எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு அவர் இப்படி லைட்டாக சிவகுமார் பக்கமும் பார்க்குறாரு. என்ன நல்லா படித்து எழுதிடுவல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் கேட்ட உடனே சிவகுமார் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக, அதெல்லாம் சூப்பராக எழுதிடுவேன் சார் அப்படின்னு அவ்வளோ ஒரு போல்டாக கான்ஃபிடென்ட்டாக சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட உடனே அவங்க சாரிக்கே ஒன்றும் புரியல. இவன் என்ன இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறான், இவன் படிக்கிறதே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா திடீர்னு உனக்கு சவுண்டெல்லாம் அதிகமாக வருது, இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு சார். ஆமாம் சார், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் உண்மையிலேயே தான் சொல்கிறேன், அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், நான் சூப்பராக எழுதுவேன் அப்படின்னு சொன்னான். சார் கேட்டார், என்ன காரணம் சொல்லு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கு அந்த சிவகுமார் பையன் சொன்னான், போன மாதம் நான் வீட்டில் குறும்பு பண்ணேன்னா படிக்கவும் இல்லையா, ஸ்கூலில் நீங்களும் அடிச்சிங்க, வீட்டுக்கு போனதும் எங்கள் அப்பாவும் செம்ம அடி அடித்தார். எனக்கு அவர் அடித்த அடி வலி தாங்கவே முடியல. அதனால நான் கோச்சிக்கிட்டு வீட்டில் ஒரு ரூமோட மூலையில் போய் உக்காந்துட்டேன். நான் உக்காந்து என்ன பண்ணினேன், அழுதுகிட்டே இருந்தேன். அந்த புக்கையே வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அப்போது மேலே பார்த்தேன். மேலே பார்க்கும் பொழுது ஒரு சிலந்தி அது செவுத்துல மேலே ஏற ட்ரை பண்ணுச்சு. ஆனால் அதால் முடியலை. ஏறிச்சு விழுந்தது, ஏறிச்சு விழுந்தது. நான் அதை அதை கொஞ்ச நேரத்தில் அது என்ன பண்ண போகுதுன்ற க்யூரியாசிட்டியில் நான் அதையே வச்சுக்கணும் வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருந்தேன். கடைசியாக அது விடாமுயற்சியால் மேலே ஏறிடுச்சு. ஏறினதுக்கு அப்புறம் பார்த்தா அங்கே ஒரு அழகான வலை கட்டுச்சு. அப்போ நினச்சேன் சார் நான், ஈரறிவு படைத்த இந்த சிலந்திக்கே இவ்வளவு விடாமுயற்சி இருக்கும் பொழுது ஆறறிவு படைத்த எனக்கு ஏன் விடாமுயற்சி இல்லாமல் போச்சுன்னு அன்னைக்கு ஆரம்பித்தேன் சார். யாருக்காகவும் படிக்கல சார், நானே அந்த சிலந்தியை பார்த்து கற்றுக்கிட்டு படிக்க ஆரம்பித்தேன். நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு. நான் என்னோட அந்த நாள்லேருந்து நான் விடாமல் முய விடாமுயற்சியோடு நான் படிக்கிறேன். இப்போ நீங்கள் எந்த சப்ஜெக்ட் கேட்டாலும் என்ன கொஷின் கேட்டாலும் என்னால் திணறாமல் ஆன்சர் சொல்ல முடியும் சார் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு டீச்சருக்கு அதை விட ஒரு சந்தோஷம் என்ன இருக்க முடியும். அவர் சொன்னார், நாங்கள்லாம் சொல்லி கொடுத்து உனக்கு புரியாத புரிய வைக்க முடியாத ஒரு விஷயத்த ஈரறிவு படைத்த சிலந்தி புரிய வச்சிருக்குன்னு சொன்ன பத்தியா, இதுதான் வாழ்க்கை. ஒவ்வொருத்தர்கிட்டேருந்தும் ஒவ்வொரு உயிர்கள்கிட்டேருந்தும் மனுஷனால கற்றுக்க முடியும். நமக்கு ஆறறிவு இருக்கு அப்படின்றதுக்கு ரீசன் என்னன்னா, நம்ம தான் எல்லாம் தெரியுன்றதுக்காக இல்லை, ஒவ்வொரு உயிர்கள்கிட்டேருந்தும் ஒரு விஷயத்த நம்மளால உள்வாங்க முடியும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த படைப்பு படைக்கப்பட்டிருக்கோம். அதை நீ ரொம்ப அழகாக சொன்ன அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணினாரு அவங்க டீச்சர். அந்த எக்ஸாம் ஸ்பெஷல் எக்ஸாம் நடந்தது. அதில் சிவகுமாரோட ஸ்கூலு டிஸ்ட்ரிக்ட் தேர்டாக வந்தது. ஸோ எல்லாருக்கும் சந்தோஷம், அவங்க அப்பாவுக்கும் சந்தோஷம், டீச்சருக்கும் சந்தோஷம், ஈவன் சிவகுமாருக்குமே சந்தோஷம். அதனால ஒருத்தருக்கு ஒரு விஷயம் வரலைன்னா நம்ம அடிச்சோ திட்டியோ அவங்களுக்கு புரிய வைக்கிறத விட லைஃப் லெசன், ரியல் எக்ஸாம்பிள்ஸ் அதை காமிச்சு நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு புரிய வச்சோம்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் சேர்த்து தான் அப்படின்றது இந்த கதையை படிக்கும் பொழுது நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.